பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
சரி, நீங்க இந்த மரத்துக்கிட்டே உட்காந்துட்டு இருங்க, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
இங்கே வா, இங்கே நாங்க எவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கிறது?
ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு இருங்களே, வந்துடுறோம்.
நாங்களும் உங்க கூடயே வரமே.
எதுக்குமா பாதி தூரம் நடந்து வந்துட்டு எனக்கு கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்றதுக்கா?
ஏன்டா ஏன்டா இப்படி சொல்ற? அதுதானே நான் ஏன்டா இப்படி சொல்றேன், நாங்களும் வரோம்னா.
அதெல்லாம் ஒன்னும் வேணாமா, நீங்க இங்கேயே உட்காருங்க. ஏற்கனவே வெயில் செம்மையா அடிக்குது, நீங்க நடந்து வந்தா தலை சுத்துது அப்படி இப்படின்னுவீங்க.
ஏய் அதெல்லாம் நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்டா, தலையில சுத்தாது.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நீங்க அமைதியா உட்காருங்க இங்கேயே. புரிஞ்சுச்சா? இங்கேயே உட்காந்துட்டு இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க.
ஆ சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நாங்க இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
சரி, நாங்க வரோம்.
ஆ போங்க போங்க.
இப்படிக்கா போகணும்னு இப்படிக்கா பின்னாடி மட்டும் வந்தீங்க அவ்வளவுதான்.
அதெல்லாம் வர மாட்டோம் அன்பு, போன்பு. நாங்க இங்க உட்காந்து ஏதாவது கதை பேசிட்டு இருப்போம், நீ கிளம்பு. இவங்க பின்னாடியே வரதான் எங்களுக்கு வேலை, மூடிட்டு போடா.
சரிம்மா சரி, வாடா.
இன்னைக்கு மட்டும் ஏதாவது மிஸ் ஆச்சு உங்களை நான் கொன்றுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. மரியாதையா ஞாபகம் வச்சுட்டு சொன்ன வேலையை கரெக்டா முடிங்க, ஓகேவா? புரிஞ்சுச்சா?
புரிஞ்சிச்சுமா, நாங்க கரெக்டா பாத்துக்கிறோம்.
பண்ணாம மட்டும் இருந்தீங்க அடுத்து உங்களை தான் நான் கொல்லுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது பண்ணி பாருங்க, அப்புறம் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, கரெக்டா முடிச்சிடறோம், நீங்க கவலைப்படாதீங்க.
இதேதான் போன டைமும் சொன்னீங்க, என்ன வெட்டி முறிச்சிட்டீங்க அப்படி?
அம்மா இந்த டைம் கரெக்டா முடிச்சிருவோம்மா.
முடிக்காம மட்டும் இருங்க, நான் உங்களை முடிச்சிடறேனா இல்லையான்னு பாருங்க.
சரிம்மா, நாங்க பாத்துக்கிறோம்மா, நீங்க கிளம்புங்க.
கரெக்டா போய் என்ன சொன்னனோ அதை மட்டும் செய்யுங்கடா. தேவையில்லாதது அதுவும் இதுவும் ஏதாவது செஞ்சீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு, பாத்துக்கோங்க.
நாங்க பாத்துக்கிறோம்மா, நீங்க போங்கம்மா.
பாக்குறேன் இன்னைக்கு எப்படி நீங்க ரெண்டு பேரும் தப்பிக்கிறீங்கன்னு. இன்னைக்கு கண்டிப்பா உங்களை நான் சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு பிளான் கண்டிப்பா சக்சஸ் ஆகும்னு எனக்கு தெரியும். உங்க ரெண்டு பேத்தையும் நான் சும்மா விட மாட்டேன். அவ ஆபீஸ்க்கு போயிட்டு அவ ஆபீஸ்ல நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? இருக்கு. எப்படி இனிமே உங்களால முடியும்? இனிமே நீங்க இந்த உலகத்துல இருந்தா தானே. என்ன பண்ணணுமோ அதை நான் கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இன்னைக்கு கரெக்டா முடிச்சிச்சு அவ்வளவுதான், நான் அவ்வளோ ஹாப்பியா இருப்பேன். இன்னைக்கு பர்ஃபெக்டா ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கேன், கண்டிப்பா முடியும் அது. அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன். ஒரு டைம் தப்பிச்சிட்டா எல்லா டைமும் தப்பிச்சிடலாம்னு நினைப்பா. இந்த டைம் விட மாட்டேன், இந்த டைம் நான் விடவே மாட்டேன். என்ன பண்ணணுமோ அதை நான் கரெக்டா இந்த டைம் பண்ணுவேன். இன்னைக்கு கண்டிப்பா முடியும். இன்னைக்கு தான் நான் சந்தோஷமே பட போறேன். என்ன பண்ணணும், யார் அடிச்சா யாருக்கு வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்கள அடிச்சு உங்களை நான் காலி பண்றனாலேன்னு பாருங்க. அவனுங்க முன்னாடி வந்து நின்றுவானுங்களா, நான் பாத்துக்கிறேன். இன்னைக்கு நான் போட்ட பிளான்ல இருந்து உங்க ரெண்டு பேத்தினாலையும் தப்பிக்கவே முடியாது. இன்னைக்கு நான் போட்ட பிளான் நான் போட்ட பிளானா தான் நடக்கும். எப்படி தப்பிக்கிறீங்கன்னு நானும் பாக்குறேன். உங்களால அது சுத்தமா முடியாது. கண்டிப்பா இந்த உலகத்தை விட்டு இன்னைக்கு நீங்க போவீங்க. அதை என் கண்ணால பார்த்து நான் சந்தோஷப்படுறனாலேன்னு பாருங்க. இவ்வளவு நாள் தப்பிச்சிட்டா இன்னைக்கும் தப்பிச்சிடலாம்னு நினைப்பா. இவ்வளோ நாள் உங்க கூட அவனுங்க நின்றுக்கலாம். இன்னைக்கு நான் நிக்கிறேன் உங்களுக்கு எதிராக உங்களை முடிக்கிறதுக்குன்னு.
என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா நான் பண்ணிட்டேன். இன்னைக்கும் தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது முடியவே முடியாது. ஏன்னா நான் போட்ட ஸ்கெட்ச் அப்படி. இந்த இடத்துல இன்னைக்கு நான் சொல்றது மட்டும்தான் நடக்க போகுது. எவ்வளவுதான் தடுக்கணும்னு நினைச்சாலும் அது முடியாது. என்ன பண்ணணுமோ நான் பாத்துக்கிறேன். அவ்வளவு ஈஸியா அந்த கம்பெனியை உங்க பேர்ல எழுதி வாங்கிக்கலாம்னு வேற நினைச்சீங்களா? நீங்க எழுதி வாங்கிட்டா நாங்க எப்படி சந்தோஷமா இருப்பேன்? எனக்கு தேவை அந்த சொத்து எல்லாமே தான். அதுக்கு அவங்கிட்ட இருந்து நீங்க புடுங்கிடக்கூடாது. அதை மட்டும் நீங்க புடுங்கிட்டீங்க அப்புறம் நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? அதனால நான் விடவே மாட்டேன். எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு நீங்க போக தான் போறீங்க. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உங்களால தப்பிக்க முடியாது. இது நான் போட்ட ஸ்கெட்ச், கண்டிப்பா தப்பிக்க முடியாது. தப்பிச்சிடலாம் நினைச்சீங்கன்னா முடியவே முடியாது. எப்படியும் இன்னைக்கு நான் தான் ஜெயிக்க போறேன், விடுங்க. எதுக்கு நான் இவ்வளோ தூரம் என் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு என்ன நினைச்சாலும் யாரு தடுத்தாலும் உங்களை காப்பாற்ற முடியாது. உழைக்காத மாதிரியே நான் பண்றதுனாலேன்னு பாருங்க. அந்த அளவுக்கு நான் பிளான் போட்டு வச்சிருக்கேன். எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு நீங்க சந்தோஷமா இருந்துக்கோங்க. இன்னும் இனி கொஞ்ச நேரத்திலேயே நீங்க முடிய போறீங்க. இந்த உலகத்தை விட்டு மொத்தமா போறீங்க. அதை நான் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்க போறேன். இன்னைக்குதான் என் வாழ்க்கையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்க போற நாளுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் உங்களால என்னை டச் கூட பண்ண முடியாது. ஏன் உங்க புருஷங்கனாலேயே என் மேல டச் பண்ண முடியாது. இதுக்கு மேல இந்த இடத்துல என் ஆட்டம் தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்னைக்கு என் ஆட்டம் மட்டும்தான் இங்க ஆட போகுது. உங்களோட ஆட்டத்தை மொத்தத்தையும் இறக்கி வைக்க போறேன். இந்த வில்லி நான் ஜெயிக்க போறேன் இன்னைக்கு. அதை எவ நினைச்சாலும் தடுக்க முடியாது. தடுக்கணும்னு நினைச்சா நீங்களும் உங்க காலி தான். யாரு குறுக்க வரீங்க வரலன்னா பாக்குறது இல்ல. உங்களை போட்டு தள்ளுறதா எங்களோட பிளானே. அதுதான் எங்களோட முக்கியமான குறிக்கோளே. உங்களை முடிச்சு தள்ளிட்டு அவன்கிட்ட போய் நான் கெத்தா சொல்லுவேன். அதுக்கப்புறம் இந்த சொத்து பூரா எனக்கு தான். இன்னைக்கு இந்த இடத்துல இந்த மீனா தான் ஜெயிக்க போறா.
சரி, இங்கே உட்காந்துட்டு இருங்க, நாங்க வந்துடுறோம்.
பாடம் எடுத்ததுல போதும்னா கிளம்பு. நாங்க இங்கதான் உட்காந்துட்டு இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம். கிளம்புங்க.
சரி ஓகே. குரு பிரியாலாம் வரேன்னு சொன்னாங்க, வரலையா உங்க கூட?
வரேன் நாங்க பாதி தூரம் எங்க கூட தான் வந்துட்டு இருந்தாங்க. ஐஷுக்கு தான் ஃபிளவர்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதை பார்த்த உடனே ஓடிட்டா.
ஏன் நீ ஓடலையா?
ஓடலடா, ரொம்ப பண்ணாத. அத காலையில வரும்போதே பார்த்துட்டேன், அதனால தான் நான் போய் பார்க்கல. ஐஷு பிரியாலாம் பார்க்கணும்னு சொன்னாங்களா, அதான் குருமாமா கூட்டிட்டு போயிருக்காங்க.
சரி ஓகே, அவங்க வந்தாங்கன்னா இங்கே இருக்க சொல்லுங்க.
சரிடா, இந்த மரத்துக்கடி கூட தான் எங்களோட வாழ்க்கை போல. இதுல பத்தாதுன்னு அவங்கள வேற கூட்டு சேர்த்துக்கணுமா?
ஏன் இங்க நல்லா இருக்கும், மரத்துக்கடிக்குள்ள உட்காரும் போது நல்லா சூப்பரா இருக்கும். அங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிலா இருக்கும்.
சரிடா, கேட்க கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் நான் கேட்கிறேன், எங்க போறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, பாட்டி தாத்தா வயல் ஏதாவது வாங்கணும்னு சொன்னாங்க. அதான் வயல் அங்க ஒண்ணு நல்லதா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு.
அப்ப அதுக்கு நாங்களும் வருவோமேடா, நீங்க மட்டும் ஏன் போறீங்க?
நான் தான் சொன்னேன், இங்க இருந்து ரொம்ப தூரம். அப்புறம் வெயில நடந்து வந்துட்டு காலை வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லுவீங்க, அதனாலதான் நான் சொல்றேன். இங்க உட்காந்துட்டு இருங்க, நாங்க வந்துடுறோம். சுத்தி முத்தி பாத்துட்டு இருங்க, இங்கேயே உட்காந்துட்டு இருங்க.
ஆமா, பாட்டி தாத்தா வேற எடுத்துட்டு வரேன்னு சொன்னாங்க. இந்த மரத்துக்கடிக்குள்ளதான் உட்கார சொன்னாங்க. இங்கேயே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு போலான்னு சொன்னாங்க. அதனால நீங்க உட்காந்துட்டு இருங்க, வந்துடுறோம்.
ஓ, அப்ப எங்களுக்காக பாசத்துக்காகலாம் பார்க்கல, பாட்டி தாத்தா வராங்கன்னு சொல்லி இங்க உட்கார சொன்னீங்க அதானே?
உங்களுக்காக நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் சொல்றோம்ல, அது எங்களை தான் சொல்லணும்.
சொல்லி கூட நீயே சொல்லிக்கிறியா இல்ல நான் சொல்லட்டுமா?
ஒண்ணும் வேணாமா, நாங்க போயிட்டோம்.
கண்ணா, நீங்க ஒரு பொண்ணு தேடினீங்களே, அந்த பொண்ணு கிடைச்சாலா இல்லையா?
இல்ல எனக்கு புரியல, இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுச்சு?
சரி, இன்னிலிருந்து நான் உங்களை அண்ணானே கூப்பிடுறேன். கண்ணாங்கிறத விட அண்ணன் நல்லா இருக்கு.
தெரியுமா இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சுச்சு?
அதுவா அண்ணா, இந்த ஊருக்கே தெரிஞ்சிருச்சுனா உங்களுக்கு தான் இன்னும் தெரியலண்ணா.
நான் எந்த பொண்ணு தேடுறேன்னு உனக்கு தெரியுமா?
உங்களுக்கே தெரியாத போது எனக்கு எப்படி தெரியும்?
அதுவும் கரெக்ட் தான். நான் கண்டுபிடிக்கிறதுக்கே 4 வருஷமோ 10 வருஷமோ எவ்வளோன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஆயில் வரைக்கும் கூட கண்டுபிடிக்காம கூட இருக்க முடியும்ண்ணா.
அது எப்படி எல்லாரும் ஒரே வார்த்தையை சொல்றீங்க?
அதுவாண்ணா நல்லா இருக்குல்ல விடுங்க.
என்னம்மா நீயோ அண்ணனா?
எப்படி தெரியுமா சொல்றோம், இத்தனை வருஷமா உங்களால அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்க முடியல, இதுக்கு மேலேயுமா நீங்க கண்டுபிடிக்க போறீங்கன்ற ஒரு டவுட் தான். இப்ப என்னன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலா சுத்த போறீங்களா?
நான் ஏன் ஹாஸ்பிட்டல் தேடணும்?
என்னம்மா புரியல அந்த ரெண்டு டாக்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு?
இதை யாரு உங்களுக்கு சொன்னது?
என்னோட மாமா என்கிட்ட சொல்ல மாட்டாரா அவரு?
சொல்லுவா சொல்லுவா, அவன் தான் ஊரையே டம்பர் அடிக்கிறவனாச்சே, சொல்லாம இருப்பானா?
இல்லனா ஒரு பொண்ணையே உங்களால கண்டுபிடிக்க முடியல, நீங்களா எப்படின்னா வாழ போறீங்க?
ஒரு பொண்ணு கண்டுபிடிக்காததுக்கும் வாழ்றதுக்கும் என்ன சம்பந்தம்?
தெரியலையேண்ணா. நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு பார்த்தோன்னா கண்டுபிடிக்கவே இல்லையே. இதுக்கு மேல அந்த டாக்டர்ஸ் தேடி அந்த டாக்டர்ஸ் கிட்ட அட்ரஸ் கேட்டு அந்த அட்ரஸ்க்கு நீங்க போய் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி அவ்வளவுதானா? உங்களுக்கு ராசியே சரியில்லைன்னா அது இல்லாம உங்களோட காலமே போயிரும்னா.
எனக்கு ராசி சரியில்லம்மா, என் கூட இருக்கவங்க சரியில்லை. ஏன் ஏன் அப்படி சொல்ற? நான் ஒண்ணு சொன்னாத மறைமுகமா வச்சுக்க தெரிஞ்சுக்கணும். அதை போய் ஊரையே டம்மர் அடிச்சிடக்கூடாதுல. அதை நீ ஊரையே டம்மர் அடிச்சா கூட பரவாயில்ல, அவங்க என்கிட்ட வந்து ஆறுதலா சொல்லணும். இந்த மாதிரி ஐஷு மாதிரி அது முடியவே முடியாதுன்னு சொன்னா எப்படி? மோட்டிவ் கொடுக்கணும், ஆனா டிமோட்டிவ் பண்றீங்களே நீங்களா?
அதுவா, இத்தனை நாளா நீங்க நம்பிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு யாருக்கும் புரிய வைக்கல. அதான் யாரும் புரிய வைக்கல, நாங்களாவது புரிய வைக்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னா.
ஓ, ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
என்ன அஞ்சலி, கரெக்ட் தானே அஞ்சலி? உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி புரிய வை. ஆமாமா, அவங்க சொல்றது கரெக்ட் தான் கண்ணா. அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு அவ்வளவுதான்டா.
அதெல்லாம் நான் பண்ணுவேன்.
பாருங்கண்ணா, நம்பி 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 இங்க வந்து நிக்கிறீங்கண்ணா. இந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருந்து எப்படி வாங்குறதுன்னு தெரியலண்ணா. ஆனா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்னா,
சொல்லுமா சொல்லுமா, இந்த அண்ணனால கண்டுபிடிக்க முடியும் தானே?
இந்த அண்ணனால கண்டுபிடிக்க முடியாது, எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏதோ நல்லதா சொல்ல வரேன்னு கேட்கலாம்னு நினைச்சா இப்படியா சொல்லுவ?
பின்ன என்ன, இத்தனை வருஷமா கண்டுபிடிக்கல, இப்ப மட்டுமா கண்டுபிடிச்சிட்டு போறீங்க?
இத்தனை வருஷமா கண்டுபிடிக்கல, இந்த வருஷம் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அத மைண்ட் கொள்ளையே நினைச்சிட்டு இருக்க வேண்டியதா. இதை நினைச்சு நினைச்சு அவருக்கு ஒருவேளை பைத்தியம் பிடிச்சிருக்குமோ? என்ன மாமா, உங்க ஃப்ரெண்ட் நல்லா தானே இருக்காரு, இல்ல பைத்தியமா?
ஹலோ ஹலோ, நான் நல்லவன் தாமா, பைத்தியெல்லாம் கிடையாது.
கேட்டுச்சோ?
நல்லாவே கேட்டுருச்சுமா.
சரி சரி விடுங்க, அப்படி இப்படின்னு தான் பேசுவோம், நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆமாம்மா, இவங்க இல்லாதது போலாததுல பேசுவாங்க, அதை நான் கேட்டுட்டு அமைதியா இருக்கணும்ல.
ஆமா பின்ன என்ன, நாங்க என்ன பண்றது, உங்களுக்கும் மோட்டிவ் கொடுக்கலாம் மோட்டிவ் கொடுக்கலாம்னு தான் நாங்களும் நினைக்கிறோம். ஆனா நாங்களே நினைச்சு பார்த்தா அது நம்மளாலே முடியாது. அவருக்கு ஒரு மோட்டிவ் கொடுத்துட்டு எப்படி நம்ம சேர்த்து வைக்கிறது அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருது, அவ்வளவுதான்.
நீங்க எந்த மோட்டிவ் கொடுக்கலாமா, டிமோட்டிவ் பண்ணாம இருந்தா மட்டும் போதும்.
அதுதானே, அது பாத்துக்கலாம் விடுங்கண்ணா. நீங்க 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 கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணா.
ஏதோ மனசார சொல்லலனாலும் வாயால சொல்றிய போதும்.
கரெக்ட் தானா. மனசார சொல்ற அளவுக்கு என்கிட்ட நம்பிக்கை இல்லைனா அதனால தான் ஏதோ சொல்லணுமேன்னு சொல்றேனா விடுங்க.
உங்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? கண்டுபிடிச்சு உங்களுக்கெல்லாம் நம்பிக்கையை கொடுக்குற. அப்ப நீங்க எந்த மூஞ்ச வச்சு எங்க நிக்கிறீங்க நானும் பாக்குறேன்.
இதே இடத்துல இதே மூஞ்ச வச்சு தான் நிக்க போறோம். இதுல சந்தேகமா இருந்தா நீங்க வேணா பாத்துக்கோங்கண்ணா.
நான் கண்டுபிடிக்கிற அந்த நம்பிக்கையை உங்களுக்குள்ள நான் கொண்டு வரேனா இல்லையான்னு பாருங்க. வாழ்க்கையில எப்போதும் நம்பிக்கை இருக்கணும். கண்டிப்பா நான் அந்த பொண்ணை கண்டுபிடிப்பேன்.
நம்பிக்கை ரொம்ப இருக்க கூடாது. ஆனா ஒண்ணு, நான் அந்த நம்பிக்கை நீங்க வச்சிருக்கீங்க, அதனால உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. எவ்வளவுதான் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சாலும் நான் நம்பிக்கையா இருக்கேன் நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, சூப்பர்ண்ணா.
இப்ப நீ எனக்கு கலாய்க்கிறியா இல்ல நீ நார்மலா தான் பேசுறியா?
எப்படி சொல்றது, கலாய்க்கலாம் இல்ல, உண்மையை தான் சொல்றேன்னா. இப்ப எனக்கே பாருங்க, கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுட்டா நான் பாட்டுக்கு விட்டுருவேன். ஆனா உங்களுக்கு அது தெரிஞ்சு நீங்க அந்த மோட்டிவ் மண்ணாங்கட்டின்லாம் வச்சிருக்கீங்களே, அது கொஞ்சம் பாராட்ட வேண்டிய விஷயம் தானா.
தெரியுதுமா, பாதி கலாய்க்கிற பாதி எனக்கு ஏத்த மாதிரி பேசுற.
ஐயோ அண்ணா, பாதியில கலாய்க்கலன்னா முழுசா நான் கலாய்ச்சிட்டு தான் இருக்கேன்.
இது உனக்கு தேவையா? முதல்ல இவனை சொல்லணும், இவன் தான் இதுக்கெல்லாம் காரணம், நான் இல்லடா.
ஆனா ஒண்ணு ஏதாவது ஒரு அடையாளம் இருந்தா சொல்லுங்க, நாங்க கண்டுபிடிச்சு தரோம்.
அடையாளமா? அதுவும் பொண்ணுங்க கிட்ட? No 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 no, நானே தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன். அதை சொல்லி நீங்க என்ன செருப்பால அடிச்சு இதெல்லாம் தேவையா எனக்கு?
என்னன்னா
நீ நினைக்கிற மாதிரி தப்பால இல்லம்மா. உன் அக்கா கிட்ட வேணா போய் கேளு ஐஷு, உன் அக்காவுக்கு தெரியும்.
ஸ்னேகாவுக்கா?
ஆமா, ஸ்னேகாவுக்கு நல்லாவே தெரியும்.
சரி விடுங்க, கேட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தெரிஞ்சுக்கோமா, நான் அந்த கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு மட்டும் நீ வந்துடாத.
ஏ
இல்லம்மா, நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு நீ வேற ஏதாவது பொண்ணை கூட்டிட்டு வந்து நீ உட்கார வச்சுட்டேனா?
உன்னை நீயே சொல்லிக்கோ ஐஷு, இதெல்லாம் உனக்கு தேவையா? எவன் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, நம்ம வாயை மூடிட்டு நின்னுருக்கணும். இதெல்லாம் தேவையா ஐஷு?
என்னம்மா என்ன போடா வாடான்னு.
பின்ன உங்களுக்காக கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி வேற பொண்ணையாவது நான் கூட்டிட்டு வந்து நிக்க வைக்கிறேன்ல.
அப்பயும் நான் கஷ்டப்படுவேம்மா, எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும்.
சரி விடுங்க, கேட்டு கண்டுபிடிச்சு உங்களுக்கு அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு தரனா இல்லையான்னு பாரு. நீங்க ஆசைப்படுற மாதிரி அந்த பொண்ணு சீக்கிரமா பாப்பீங்களோ இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா பாப்பீங்கன்னு மட்டும் நம்பிக்கை இருக்கு.
ஏன் வாயில இருந்து அந்த சீக்கிரங்கிற வார்த்தை வந்துடாதா?
அது எங்க ரெண்டு பேத்துக்கும் வராதுண்ணா. ஏன் உங்களுக்கு பின்னாடி இருக்க அஞ்சலிக்கும் வராது, உங்களுக்கு முன்னாடி இருக்க குருவுக்கும் வராது. ஆமாம்மா, ஆனா உங்களுக்கு மட்டும் தான் சீக்கிரம் வாயில வந்துரும்.
இல்ல எனக்கு புரியல, என்ன பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது?
நடக்காத விஷயத்த நம்பி நம்பி தேடி போயிட்டு இருக்காரு இவர். எப்படி பைத்தியமானாரு, இன்னும் பைத்தியமா இருக்காரா இல்லையா, இதுக்கு மேல எப்படி வாழுவாரு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படிதான் தெரியுது உங்களை பார்த்தா. ஆமாம்மா, எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம், கீழே ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கலாமா மேல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் உங்க சித்தியை எப்படி காப்பாத்துறது, உங்களால உங்க சித்திக்கும் பைத்தியம் பிடிச்சிருமா, இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கோம். உங்களை பார்த்தாலே அதான் யோசனை வருது பாருங்களேன்.
மொத்தமா என்ன வச்சு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதெல்லாம் தேவையா கண்ணா? அமைதியா வந்தமா பேசினமா போனமான்னு இருக்கணும். உன்னோட பழைய கதெல்லாம் இங்க பேசியே ஆகணுமா? யாரு சொன்னா என்ன சொல்லலன்னு என்ன காதுல வாங்காம நீ பாட்டுக்கு அமைதியா நின்னுக்கணும் கண்ணா. நீ பயப்படாத கண்ணா, நீ கண்டுபிடிப்ப. எனக்கு நானே சொல்லிக்கிறத.
இப்படி சொல்லிதான் ரொம்ப வருஷமா ஓட்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஜஸ்ட் 5 years only, ரொம்ப வருஷம்லாம் இல்ல.
5 வருஷம் வேஸ்ட். அது எப்படி நான் ஜஸ்ட் 5 இயர்ஸ்னு உங்களால சொல்ல முடியுது?
என்னம்மா பண்றது, பழகிருச்சே. அந்த பொண்ணை பார்த்து அந்த ஒரு மாசத்துல கண்டுபிடிக்கணும்னு நினைச்சேன். அப்புறம் 2 மாசம், அப்புறம் 3 மாசம், அதுக்கப்புறம் அப்படியே 5 வருஷம் ஓடிருச்சுமா.
அதையும் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறீங்கன்னா.
அதெல்லாம் கடந்து வரணும். இன்னும் பாதைகளை தேடி தேடி போகணுமே தவிர தளர விட்டுற கூடாது என்னைக்கும்.
முதல்ல அங்க போற பாதை ஒழுங்கான்னு பார்க்கணும். அந்த பாதையில போனா ஒழுங்கான பாதையில போவோமா தப்பான பாதையில போவோமான்னு பார்த்துட்டு தான் போகணும்.
நான் எப்ப போனாலும் அது கரெக்ட் பாதை தான் இருக்கு உங்களுக்கெல்லாம். ஒரு நாள்
நல்லா இருக்கு, நான் ஒரு நாள் கண்டுபிடிக்க முடியலன்னு வந்து நிக்க போறீங்கன்னு மட்டும் தெரியுது.
கண்டுபிடிச்சிட்டு தான் இதை பத்தி நான் உங்ககிட்ட பேசவே செய்வேன்.
சரி சரி, நாங்க எப்போது பேசுவோம்னா?
பாக்குறேன் பாக்குறேன். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா அந்த பொண்ணை நான் கண்டுபிடிப்பேன். உங்க மூஞ்சில எல்லாத்துலயும் கரிய பூசுவேனா இல்லையான்னு பாருங்க.
மூஞ்சி தெரிஞ்சாலே கண்டுபிடிக்கிறது பெருசு இந்த உலகத்துல. இதுல மூஞ்சி தெரியாம வேற கண்டுபிடிக்க போறீங்களா? பண்ணுங்க பண்ணுங்க. உங்களோட மோட்டிவை நாங்க ஏன் கெடுக்கணும்? நீங்க பண்ணுங்க. நீங்க மட்டும் கண்டுபிடிச்சிட்டீங்க இந்த உலகத்திலே நீங்க தான் பெரிய ஆளு.
கண்டுபிடிக்கிறனாலே பாருங்க, உங்களெல்லாம் நான் கரிய பூசுவேன். இவ்வளவு தூரம் பேசுற நீங்க கண்ணை நீங்களா கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு கேட்க வைக்கிறனாலே பாருங்க.
முதல்ல நடக்கட்டும், அப்புறம் நாங்க கேட்போமா இல்லையான்னு நாங்க பார்க்கறோம்.
நடக்கட்டும் இல்ல, கண்டிப்பா நடக்கும். நான் சொல்றேன்ல, நான் சொன்ன வாக்க என்னைக்கும் மீற மாட்டேன். ஆமாமா, அடுத்து டாக்டர்ஸ தேட போறான். அடுத்து டாக்டர் சொன்ன உடனே வீடை தேடுவான். வீடு தேடி முடிச்சோடனே அந்த பொண்ணை தேடுவான். அந்த பொண்ணை தேடி முடிச்சோடனே இந்த அவன் போய் பேசுறதுக்குள்ளாரே அவ்வளவுதான். இவனுக்கே வயசானாலும் ஆயிருமே தவிர அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிக்க மாட்டான். டே குரு, அவ்வளவுதான்டா உனக்கு மரியாதை.
குரு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அதுதானடா உண்மை.
அஞ்சலி, அவ்வளவுதான் பாத்துக்கோ.
டேய் முதல்ல கண்டுபிடிடா, அதுக்கப்புறம் இவ்வளவு வாய் பேசு.
கண்டுபிடிக்கிற, அதுக்கப்புறம் தான் என் வாயெல்லாம் உங்க முன்னாடி காட்டுவேனாலேன்னு பாருங்க.
சரி, நான் செலோடேப் போட்டு ஒட்டிக்கோங்க வாய.
ஏன்
கண்டுபிடிக்க முடியாது, இங்க நின்னுட்டு வாயை காட்டுறீங்களா, அதான் சொல்றேன்.
கண்டுபிடிக்கிறேனாலேன்னு பாருங்க.
பாருங்க பாருங்கன்னு சொல்லக்கூடாது, கூட்டிட்டு வந்து நிப்பாட்டுங்க, அப்பதான் பார்க்க முடியும்.
கலாய்க்கிறீங்க ரொம்ப, எல்லாரும் சேர்ந்துட்டு கலாய்ங்க.
இங்க சௌமியா ஸ்னேகா இருந்திருக்கணும், இன்னும் கலாய்ச்சிருப்பாங்க உங்களை.
அவங்க ரெண்டு பேரும் கலாய்ச்சிருக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க.
ஆமா, நீங்க ஒரு பொண்ணை தேடுறீங்கன்னு சௌமியாக்கு தெரியும்.
அது தெரியல, சௌமியா கிட்ட தான் கேட்க.
சரி, அவகிட்டே சொல்லி வைக்கிறேன். அவளும் ஏதாவது பொண்ணை பார்த்தா உங்ககிட்ட கூட்டிட்டு வர சொல்றேன்.
என்ன அவமானப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
சொல்லி வச்சா தானே அந்த பொண்ணு உங்களுக்கு கிடைக்கும்.
தயவு செஞ்சு எதுவும் வேணாமா, அவளுக்கா தெரிஞ்சா கூட போதும். ஆனா நீ சொல்லி தெரிய வேணாம். சௌமியாவாவது என்ன கிண்டல் பண்ணாம பேசுற, அவளையாவது கிண்டல் பண்ணாம பேச விடுங்களேன்.
அப்பவே நினைச்சேன் சௌமியா எங்கடா ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறாளேன்னு. இப்பதான் புரியுது, இந்த பச்சை மண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல, தெரிஞ்சுதான் உங்களை கிண்டல் பண்ணிருப்பான்னு.
தெரிஞ்சிருந்தாலும் ஒன்னும் இல்ல, ஸ்னேகாவும் சௌமியாவும் ரொம்ப நல்ல பொண்ணு. ஸ்னேகாவுக்கு தெரிஞ்சு இன்ன வரைக்கும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்டது கிடையாது.
வாயில பூச்சா இருந்திருப்பா, விடுங்க, நான் மனசு கஷ்டப்படுத்த கூடாதுன்னு நினைச்சிருப்பா. நீங்க கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க, உங்களுக்கு அதுதானே வேலை, நீங்க கண்டுபிடிங்க.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா அந்த பொண்ணை தேடி கண்டுபிடிப்பேன். இப்போதைக்கு சௌமியா ஸ்னேகா மட்டும்தான் என்ன கிண்டல் பண்ணாம இருக்காங்க. கண்டிப்பா அதை நான் காப்பாத்துவேன்.
போங்க போங்க, உங்க வேலையை பாருங்க. சௌமியாக்கு தெரியணும், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேமா, கவலை விடுங்க. ஸ்னேகாவுக்கு தெரியும், ஆனா இன்ன வரைக்கும் வாயை திறந்து கூட பார்த்ததில்ல. ஆனா நீங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்றீங்க, சௌமியா கிட்ட கூட சொல்லல. அது பொண்ணு அவளோட சீக்ரெட்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கு அவளுக்கு.
ரொம்ப நல்லது, விடுங்க. இன்னைக்கு போய் சௌமியா கிட்ட சொல்லிடுறேன்.
நம்ம தாயே கொஞ்ச நேரம் அமைதியா இருமா.
சரி விடுங்க, கெஞ்சுறீங்க, விட்டுலாம் விடுங்க. நீங்களும் நம்ம குடும்பம் தானே.
ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். பாத்து நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏக்குதே.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேலே, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா.
நீங்க இங்கேயே இருங்க, நாங்க ஆபீஸ் மட்டும் போயிட்டு வந்துடுறோம்.
என்னாச்சு? எதுக்கு?
ஒரு முக்கியமான வேலைன்னு சொல்லி ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டாங்க, நான் போயிட்டு வந்துடுறோம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், ரெண்டு பேரும் போவேன்.
எங்க மேல நம்பிக்கை இல்லையா? 10 நிமிஷத்துல நாங்க வந்துருவோம்.
வந்துருவீங்கல்ல?
வந்துருவோம், கவலைப்படாதீங்க. போயிட்டு டக்குன்னு வந்துருவோம்.
சரி போங்க, முக்கியமான வேலைன்னு சொன்னனால தான் அனுப்பிச்சு விட்றேன். ஓகேவா?
சரிடா, போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துருவோம், கவலைப்படாதீங்க. என்னடா எதுக்கு கூப்பிட்டு இருந்த?
இன்னையோட இங்க உங்க கதை முடிய போகுது.
அச்சோ சௌமியா, எனக்கு பயமா இருக்குடி. ஐயோ அம்மாடி, ரொம்ப பயமா இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்றது? நம்ம புருஷன் கிட்ட சொல்லலாமாடி?
என்ன நக்கலா பேசுறீங்களா?
ஐயோ நக்கலால இல்லடா, ரொம்ப பயமா இருக்குடா எங்களுக்கு. ஐயோ ரொம்ப பயமா இருக்கு.
இன்னையோட இங்கேயே உங்க கதை முடிய போகுதுடி. அத ரெண்டு பேரும் பாருங்க.
ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க வில்ல சார். இல்ல சார், வில்ல சார், எங்களுக்கு பயமா இருக்கு வில்ல சார், எங்களை விட்டுருங்க வில்ல சார். ஆமா சார், நாங்க ரொம்ப வருஷத்துக்கு வாழணும் வில்ல சார்.
என்ன நக்கலா பேசிட்டு இருக்கீங்க நினைப்பா ரெண்டு பேத்துக்கும்.
ஐயோ வில்ல சார், அப்படியெல்லாம் இல்ல, நக்கலால பேசல வில்ல சார். எவ்வளவு பயமா இருக்கு தெரியுமா வில்ல சார்? எங்களை விட்டுருங்க வில்ல சார், நாங்க இப்படியே ஓடிடுறோம் சார். நாங்க ரொம்ப நாள் வாழணும் சார்.
சார் அவ்வளவு பயப்படுறாங்க சார் ரெண்டு பேரும். ஆமாண்டா, என் மேல இருக்க பயம்டா. சார் எப்படி சார் விட்டுறலாமோ? விடக்கூடாதுடா, விடவே கூடாது. நீ அவளை பாரு, நான் இவளை பாரு. ஆ ஓகே சார்.
என்ன சார் பண்ண போறீங்க? இல்ல சார், எனக்கு பயமா இருக்கு இல்ல சார்.
இன்னையோட உங்க ரெண்டு பேர்த்தோட கையை உடைக்கிறனால இன்னைக்கே நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸ்.
என்னடா இது சொன்ன மாதிரி இருந்துச்சு? அதுவா சௌமியா, கைய முறிச்சிடுவாங்களாமே.
கையை விட்டுட்டு பேசுடி, கை வலிக்குது, கையை விடு.
எங்க ரெண்டு பேத்தையும் பார்த்து யாரோட பொண்ணுங்க நினைச்சேன்? எங்களை உன்னாலலாம் அடிக்க கூட முடியாது. என்ன என்னமோ ரொம்ப ஓவரா பேசுற.
ஆமாம்மா கையை விட்டுருங்கம்மா.
நீங்க என் கைய பிடிக்கும் போது நல்லா இணைச்சிச்சு.
மன்னிச்சிருங்கம்மா, விடுங்கம்மா.
முடியவே முடியாதுடா. அவன் கூட சேர்ந்துட்டு நீயும் ஆடுறியா? உனக்கெல்லாம் ஒரு பொண்ணு மேல கை வைக்கிறதுக்கு யாரா சொல்லி கொடுத்தது? அவன் சொன்னா வந்து வச்சிருவியா? எங்க ரெண்டு பேத்தையும் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? கோல மாதிரி தெரியுதா? நீ கைய முறிப்ப நாங்க பாத்துட்டு சும்மா இருப்போம் நினைச்சிட்டு இருக்கியா? நாங்க ஒன்னும் அடங்கி போற பொண்ணுங்கன்னு வந்த அன்னைக்கே சொல்லிட்டேன். மறுபடியும் நீ அந்த வேலையை தான் பாக்குற.
கையை வலிக்குதுடி, கையை விடுறி.
ஏய் இரு, டி கீன்னு போட்டு பேசினா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
ஆ ஆ.
என்ன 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 சொல்ற? என்ன வலிக்குதாடா? அவன் சொன்ன உடனே கேட்டுட்டு வந்தல, வலிக்கதான் செய்யும். வலிக்கணும், வலிக்கதானே செய்யணும். அவன் பேசினானா அவன் சொன்னானா இவன் கேட்டுட்டு ஏன் கையை முறிக்க வரான்? முடிஞ்சா முறிச்சுதான் பாரு. இதுல ஆளை க்ளோஸ் பண்றான். என்னடா திமிருக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களா? ரெண்டு பொண்ணுங்க தானே வந்திருக்காங்க, அசால்ட்டா முடிச்சிடலாம்னு நினைச்சீங்களா? அங்க யாருன்னு தெரியுமா? எங்க ரெண்டு பேத்தையும் தைரியமா வளர்த்திருக்காங்க. அந்த தைரியமான பொண்ணுங்க கூட நீ சண்டை போடணும்னு நினைச்ச. எங்க ரெண்டு பேத்தோட அப்பா ஒண்ணு கோழையா வளர்க்கல. யார் என்ன பேசினா எப்படி அடிக்கணும்னு கூட சொல்லி கொடுத்துதான் வளர்த்திருக்காரு. நீ பேசுவ, என் கைய வந்து புடிப்ப, நான் பார்த்துட்டு சும்மா போவேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? முடிஞ்சா எங்க ரெண்டு பேத்தையும் க்ளோஸ் பண்ணி தான் பாரு. உன்னால இந்த ஜென்மத்துக்கு முடியாது. என்ன இது என்ன உன் கோட்டைன்னு நினைச்சியா?
இது எங்க கோட்டை. யாரு நினைச்சாலும் இந்த கோட்டையை விட்டு வெளியில அமுச்சு விட முடியாது. உன்னால முடிஞ்சதை பார்த்து. இது முதல்ல எங்க கோட்டையா இருந்துச்சு, இப்போ உன் கோட்டை. உன் கோட்டைக்குள்ள வந்தே நாங்க இவ்ளோ திமிரா பேசுறோம்னா ஞாபகம் வச்சுக்கோ. அப்படின்னா இந்த கோட்டை எங்களோட சொந்தம்னு அர்த்தம். கோட்டை யார்கிட்ட இருக்குன்னு முக்கியம் இல்லடா, யாரோடதுன்னு தான் முக்கியம். இது எங்க அப்பாவோட கோட்டையை விட எங்க ரெண்டு பேர்த்தோட கோட்டை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த இடத்துல உன்னோட ராஜ்யம் பண்ணணும்னு நினைச்சனா அது முடியவே முடியாது. அதுவும் நாங்க வந்ததுக்கு அப்புறம். இது எங்க ரெண்டு பேர்த்தோட கோட்டை. எப்படி உன்கிட்ட இருந்து புடுங்கணும்னு எங்களுக்கு தெரியும். வரேன்டா. இந்த கோட்டையை எங்க அப்பாவுக்கு நாங்க ரிட்டர்ன் வாங்கி கொடுப்போம். அவரு கையால இந்த கோட்டையை எங்க ரெண்டு பேத்து கையில கொடுக்க வைப்போம்டா. எப்படி எங்க அப்பாங்களை அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டியோ அதே மாதிரி உன்னை அமுச்சு விடுவேண்டா. எங்க ரெண்டு பேர்த்தோட அப்பா வேணா அமைதியா போவாங்களே தவிர அவங்க ரெண்டு பொண்ணுங்க அமைதியா போவாங்கன்னு நினைக்காது. உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்தோட பொண்ணை சிங்கம் மாதிரி வளர்த்தாங்க. என்னைக்கும் நாங்க ரெண்டு பேரும் கெட்ட வழியில போனதே கிடையாது. நேர்மையான வழியில இந்த கம்பெனியை வாங்கி எங்க அப்பாவுக்கு நாங்க கொடுப்போம். அத நீ பார்க்க தாண்டா போ. வரட்டா? வரேன்டா.
கட்டபொம்மன் கோட்டையில வந்து காலடி வச்சது கண்ணுக்குட்டி. கெட்ட வழி போனதில்லை இது அப்பன மீறாத சிங்கக்குட்டி. எப்பவும் ஒம்புள்ள சுத்தந்தா இது மொத்தமும் அப்பனின் ரத்தந்தா. அட எப்பவும் ஒம்புள்ள சுத்தந்தா இது மொத்தமும் அப்பனின் ரத்தந்தா. கோயில் வாசலில் அட நீதி தோக்கணுமா? நானும் பார்த்து நின்னா அது நியாயமாயிருமா?